TamilMint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவராத்திரி அப்படின்னு சொல்லாலே எல்லாருக்குமே அவர்களுடைய குலதெய்வம் ஞாபகம் வரும். எல்லாருமே வந்து அவங்களுடைய குலதெய்வத்தை வருஷத்துல ஒரு நாளைக்கு போய் 2-3 நாட்களோ இருந்து அங்கே குடும்பத்தோட தங்கி இருந்து வழிபாட்டை முடிச்சுட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாக தான் எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த சிவராத்திரி நாள் இருக்கும். ஆனால் இந்த குலதெய்வம் அப்படிங்கிறதையும் தாண்டி இன்னும் ஒரு நபர் வந்து சிவராத்திரி அப்படின்னாலே தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு ஃபன் கண்டென்ட் கொடுக்கக்கூடிய வாலண்டியராக வந்து நீயே மாற்றேப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கண்டென்ட் கொடுக்குற ஒரு நபராக எல்லோருக்குமே ஞாபகம் வரக்கூடியவர் தான் ஜக்கி வாசுதேவ் அவர்கள். சிவராத்திரி வந்துட்டாலே சின்ராசை கையில பிடிக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு எல்லாருமே வந்து ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நபராகத்தான் நிச்சயமாக இவர் இருப்பார். இதே மாதிரி தான் இந்த 2024 சிவராத்திரி அன்னைக்கும் வந்துட்டு நிறைய சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள். என்ன அப்படின்னா, எப்பவும் போல வழக்கம் போல சிவராத்திரி அப்படின்னாலே வந்து அவருடைய டான்ஸ் இல்லாம ஈஷா யோகா மையத்துல இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் இந்த சிவராத்திரிலையும் அவருடைய நடனமா இருக்கட்டும் எல்லாமே நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம என்ன அப்படின்னா, பாப் சிங்கர்களை நிறைய பேரை கூட்டிட்டு வந்து வெறும் பக்தி பாடல்கள் மட்டும் இல்லாம சினிமா பாடல்களையுமே சரி நிறைய பாடல்களை அங்க லைவ்ல பாட வச்சு ஒரு கான்சர்ட்டே நடத்தியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். சங்கர் மகாதேவன்ல இருந்து இன்னும் நிறைய பாப் சிங்கர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இது மாதிரியான நிறைய லாங்குவேஜஸ்ல இருந்து நிறைய பாடல்களை பாட வச்சிருக்காங்க. சிவராத்திரி அன்னைக்கு முழிச்சிருக்கணும் அப்படின்னாலே அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கடவுளை முழுக்க முழுக்க வேண்டிக்கிட்டு கடவுளுடைய நினைப்பாகவே இரவு முழுக்க முழிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நைட்டு முழுக்க வந்து நீங்க முழிச்சிருக்கணும், அது என்னவா வேணா நீங்க நினைச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு நீங்க முழிச்சிருந்தா போதும்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஏதேதோ பாட்டெல்லாம் பாடி, இதுல சினிமா பாட்டெல்லாம் வந்து எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல இருந்து பாடின பாட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு அதுல மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டி இந்த பாட்டையும் போடுறாங்க. அதுக்கப்புறம் நாடோடிகள் படத்துல சரி இந்த பாட்டு ஏதோ ஒண்ணு போடு ஏதோ பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பக்கம் பார்த்தா நாடோடிகள் படத்துல இருந்து சம்போ சிவ சம்போ அந்த ஒரு லைன் தான் அந்த பாட்டுல வந்துட்டு அப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த பாட்டையும் வந்து தூக்கிட்டு வந்து shankar mahadevan அவர்கள் பாடியிருக்காங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா, இந்த பாட்டுக்கு வைபாயி ஜக்கி வாசுதேவ் அவர்கள் எல்லாரும் ஒரு பக்கம் ஆடுறாங்கன்னா இவர் ஒரு பக்கம் தனியா ஆடிக்கிட்டு இருக்காப்ல. இதுல யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு இந்த தடவை பார்த்தோம் அப்படின்னா, Santhanam அவர்கள் எல்லோருமே பார்த்துருப்போம். சோஷியல் மீடியாக்களில் ரொம்ப பயங்கரமா அவர் வந்து மனமுருகி கண்ணை மூடி அப்படியே ரொம்ப பெரிய தியான நிலைக்கே போய் வந்து அவர் வந்து சிவனுடைய மந்திரங்களை சொல்றதா இருக்கட்டும், அது மாதிரியான விஷயங்களை அவரும் பண்ணியிருக்காரு. இது இல்லாம தமன்னா, pooja hegde இவங்க எல்லாருமே வந்து அங்க போய் உட்கார்ந்து சிவராத்திரிக்கு வழிபட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜக்கி வாசுதேவ் ஆடுறதா ரொம்ப பிரமிப்பா வியப்பா இவங்கெல்லாம் பார்த்தாங்க. ஐயோப்பா சாமி ஆடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயங்கரமான ஒரு ஒரு ரியாக்ஷன்லாம் pooja hegde கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சோசியல் மீடியாக்கள் ரொம்ப வைரலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி தமன்னா, pooja hegde, Santhanam இவர்கள் தான் வந்தாங்களா, வேற யாரெல்லாம் வந்தாங்க அப்படின்னு இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய துணை ஜனாதிபதி வந்து இங்கே வந்திருக்காரு, ஜெகதீப் தன்கர், அவருடைய மனைவியோடு சேர்ந்து வந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் திரிபுராவுடைய கவர்னர் இந்திரசேனா ரெட்டியாக இருக்கட்டும், பஞ்சாபினுடைய கவர்னர் நம்ம பன்வாரிலால் புரோஹிதா இருக்கட்டும், எல் முருகன், நம்ம ஆளுநர் ரவி, இவங்க எல்லாருமே வந்து அங்கே வந்து இருந்து விழாவை ரொம்ப சிறப்பிச்சு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய ஜக்கி வாசுதேவ் அவர்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தெரியும் ஈஷா யோகா மையம் எங்கே அமைஞ்சிருக்கு கோயம்புத்தூர்ல அப்படிங்கிறது. அந்த இடத்துக்கே வந்து ஏகபோக போட்டிகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த ஜானர், அதாவது அந்த ஃபீல்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஆன்மீகமாக மாற்றிட்டாங்க. ஏன்டா இந்த விஷயத்துலையுமாடா போட்டி போடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயமா தான் ஆன்மீகமும் இப்போ சமீப காலமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லணும். அந்த ஃபீல்டுக்கு வந்து இன்னொரு பக்கம் ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவர் யார் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அவரையுமே. அவர் வந்து என்னன்னா ஒரு 50,000 பேர் 60,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கே உண்மையிலேயே ஆன்மீகவாதி நான் மட்டும்தான், நான் தான் இதில் உண்மை, நான் வந்து போலி கிடையாது, நான் தான் உண்மை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா ஆன்மீகத்தை ஒரு ஃபீல்டாக்கி அதுலேயும் அவன் போலி நான் போலி அப்படிங்கிற மாதிரி ஏன்டா அப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்ட்டு சிவனே எந்திரிச்சு ஓடிடுவார் போல. அந்த அளவுக்கு வந்து இவங்க ஒவ்வொருத்தரும் மாற்றி மாற்றி போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு சாமிகள் தான் ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலையில இருக்காங்க. மக்கள் ஒரு பக்கம் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்காங்க, அது எப்பவுமே நடக்கிற ஒரு விஷயம்தான். இப்போ வந்து இப்படி போட்டா போட்டி, இது ஆன்மீக ஃபீல்டுக்குள்ளே யார் பெருசு எது பெருசுன்னு அடிச்சு காட்டுடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால சிவனே ஒரு நாள் வந்து தெரிச்சு ஓட போறான்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் இப்போ சமீபத்தில் ஆன்மீக ஃபீல்டில் இதுதான் ரொம்ப பெரிய ஒரு அப்டேட்டாக இப்போ இருக்குது.